புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்முடைய புதுயுகம் தொலைக்காட்சி வாயிலாக 12 ராசி நேர்களுக்கான ராசி பலன்களை ரொம்ப துல்லியமாகவும் அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் சொல்லிக் கொண்டு வருபவர் நேர்களாகிய உங்களுக்காக இன்றைய தினமும் இணைந்திருக்கிறார் ஜோதிஷாச்சாரியார் திரு மகேஷ் ஐயர் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகள் சொல்றீங்க, ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள்லாம் சொல்றீங்க. நிறைய இப்போ நம்ம யூடியூப்லலாம் பார்க்குறோம். இந்த விஷயத்த பண்ணுங்க நீங்க வெற்றி அடையலாம், இந்த விஷயத்துல பண்ணுங்க லைஃப்ல முன்னேறலாம், இந்த விஷயத்த பண்ணுங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் நாங்க பண்றதுக்கெல்லாம் தயாரா தான் இருக்கோம். ஆனா இதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு எங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கணும், தெளிவா இருக்கணும். அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த ட்ராப்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிறோம். அது ஒரு ஃபினான்ஷியலா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு திருமண வாழ்க்கையா இருக்கலாம். இதுல வந்து ஒரு நிம்மதி இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஃபாலோ பண்றதுக்கான ஒரு மன அமைதியே எங்களுக்கு இல்லையே, அதை நாங்க எப்படி ஃபாலோ பண்ணுவோம்? ஸோ நீங்க வந்து ரொம்ப யதார்த்தமா சொல்றீங்க. அதாவது ஜோதிடத்தை தாண்டி இயல்பா நம்ம ஒரு சைக்காலஜிக்கலா இந்த விஷயத்தை இப்படி அப்ரோச் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்றதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன்.
நம்ம வந்து எஜுகேஷன் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது.
சரி,
ஆனால் என்னென்னா அதில் வந்து லைஃப் லெசன் சொல்லித்தரது கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம வந்து அதில் ரொம்ப அவதிப்பட்டுட்ருக்கோம். உதாரணத்துக்கு எல்லாத்தையும் நம்பிடுறோம் பாருங்கள்.
ம்
நமக்கு தெரியும் மரம் மேலே இருக்குது, வேர் கீழே தான் இருக்குது, வேர் கண்ணுக்கு தெரியாது.
ம்
மரம் மேலே இருக்கக்கூடிய பழங்கள் தான் கண்ணுக்கு தெரியும்.
சரி.
பட் அந்த மரத்தை வந்து நம்ம நம்பின்னு இருப்போம். அப்போ மனிதன் காண்பிக்கக்கூடிய முன் தோற்றத்தை நம்பிட்டு இருப்போம்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு கணவன் மனைவி, மனைவி கணவர், குழந்தைகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள், நண்பர்கள். எத்தனை பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க, சார் நான் நண்பனை நம்பி நான் ஏமாற்றிட்டேன் சார், நான் காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், ஒரே ஒரு கையெழுத்து என் வாழ்க்கை மாறிடுச்சு சார், நான் வந்து பிஸ்னஸ் பண்ண கூட சேர்ந்து ஹெவி லாஸ், என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறது எனக்கு கேவலமாக இருக்குது, நான் ஏமாந்துட்டேன், இப்படி சொல்கிறவங்க இருப்பாங்க.
ம் ம்
லைஃப்பில் இந்த புது புது அர்த்தங்கள் ஒரு படத்தில் வர மாதிரி இந்த வந்து குயில் வந்து பாட சொன்னால் பாடுறதில்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடக்கூடிய மயில் வந்து அடைச்சி வச்சோம்னா ஆடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வரும்.
ம் ம் ஆடாது. ம் கண்டிப்பா.
கல்யாண மாலை கொண்டாடும் தானே அந்த பாட்டில் வரும். அந்த மாதிரி நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் சார், உண்மையாகவே சொல்கிறேன், எனக்குன்னு ஒரு ஃப்ரீ லைஃப் கிடையாது.
ஆமாம். ம்
நான் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே உட்காந்து அடைச்சி வச்ச மாதிரி எனக்கு இருக்குது.
ம்
ஜென்ஸு சார் மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியாவது எதையாவது போங்க சார், அதாவது பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சால் தானே நான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா.
எனக்கு நேம் ஃபேமெல்லாம் இருக்குது, பட் என்னால் முன்னேற முடியாதுன்னு எனக்கே தெரியுமே அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டவங்க, பிரச்சனையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் இடம் 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டுரும்.
சரி
8th place and 12th place சம்மந்தப்பட்டுரும். இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டுவாங்க.
சரி.
ஒரு நபர் வந்து வெளில வர்றாரு, ஜாதகம் பார்க்க ஃப்ரீயாக வர மாட்டாங்க தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
ஜாதகம் பார்க்க ஹலோ சார் ஒரே நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி ஜாதகம் அதனால தான் எங்கள் ஆஃபீஸில் ஃபோனே வாங்கி உள்ளே விட மாட்டோம்.
ஓகே.
ஜாதகம் பார்க்க ஃப்ரீயாக ஒரு அம்மா ஃபோன் அப்பாயின்மெண்ட் அட்டன் பண்ணுறாங்க, ரொம்ப மெதுவாக பேசுகிறாங்க.
ம்
நான் சொல்கிறேன், அம்மா நீங்கள் பேசுறது சுத்தமாக எனக்கு இல்லைம்மா சார், என்னால் பேச முடியாது சார், இப்படி பேசுகிறாங்க.
ம். கேட்கல. ம்.
ஏம்மா ஆஃபீஸில் இருக்கீங்களா? வீட்டில் இருக்கேன் சாருங்கிறாங்க.
ஓ,
தன்னுடைய விஷயத்தை எடுத்து கேட்க முடியல. She got appointment for me. அவங்களுடைய லைஃப் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை.
அந்த ஃப்ரீடம் இல்லை உங்களுக்கு. ம்.
டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, என்னால் முடியல அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு வலி இருக்குது, வேதனை இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட போய் நீங்கள் போய் பரிகாரம் ஒரு பெரிய இதையும் சொன்னால் என்ன பண்ணும் நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
லைஃப்பை விட்டு வெளியிலையும் வர முடியல, 2 குழந்தை இருக்குது எனக்கு, நான் மாட்டின்னு முழிக்கிறேன், நான் I got love marriage, நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், என்னால் வீட்டில் பெருமையாக சொல்லிட்டேன் நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு, மாட்டின்னு முழிச்சுன்னு இருக்கேன்.
ம்.
என் பொண்டாட்டிட்டு நான் சொல்லிட்டேன் இந்த தொழிலை பார் நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டு நின்றுட்டு இருக்கேன் சார்.
ஓ.
வெளிநாட்டுக்கு நான் போகும்போது எல்லாத்தோடைய காசையும் வாங்கி என் மனைவியோட இதெல்லாம் நடமானம் வச்சுட்டு வெளிநாட்டுக்கு போனால் இங்கே அந்த கதையே வேறையாக இருக்குது. நான் இப்போ எப்படி நான் திரும்பி வந்துட்டேன்னா என்ன படுவேன், என்ன பண்ணுவேன்?
ம்
என்னால் லைஃப் இது பண்ண முடியல, பேச முடியல லைஃப்பில். இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நபர்கள், வெளியில் தெரிந்த
ம்.
செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு.
என்னால் பேச முடியல சார், இந்த பேச இப்போ வெளியில் தோன்றது மனிதன் இயல்பாக தானே இருக்கணும்.
கண்டிப்பா.
நான் வந்து என்னோட இயல்பில் இருக்கணும், இயல்பில் இருக்க முடியலையே.
ம்.
இப்படி சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஹாரோஸ்கோப்பை நான் நிறைய எடுத்து பார்க்கும் பொழுது லக்னம் வந்து ஃபுல்லாக மறைஞ்சிரும்.
ஓ,
லக்னம்னா தன்னையே வெளிப்படுத்த முடியாது, தன்னுடைய செயலை வெளிப்படுத்த முடியாது.
புரியுது. ம் ம்.
அதே மாதிரி குடும்பத்தில் ப்ராப்ளம் இருக்கா, 2ஆம் இடம் வந்து அவங்களுக்கு கெட்டு போய்ட்டுருது.
ஓ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸில் வந்து லாக் ஆயிட்டாங்க, ஃபினான்ஷியலி லாக் ஆயிட்டாங்க.
ம் ம்
10ஆம் இடம் 2ஆம் இடம் கெட்டு போயிடுது.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரி நான் வந்து நிறைய ஹாரோஸ்கோப்பில் வந்து பார்க்க முடியுது.
ம்
அதை தான் நான் எல்லாத்திட்டையும் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இதிலிருந்து மீண்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பில்லினியர் மில்லினியர்லாம் அப்புறம் ஆயிக்கலாம், தொழிலில் வெற்றி பெற்றுக்கலாம், அரசியலில் வெற்றி பெற்றுக்கலாம், நீங்கள் பெரிய அளவுக்கு ஃபேம் நேம் எல்லாம் கொண்டு வந்துக்கலாம்.
ம்.
என்கிட்ட ஒரு பெரிய விஐபி, எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர், நான் பேர் சொல்ல முடியாது.
சரி சரி.
அவர் வந்து சொல்கிறாரு, சார் நான் வந்து வெளியில் எனக்கு எத்தனை பேர், நான் வெளியில் போக நடக்கக்கூட முடியாது, பட் ஆனால் லைஃப் ஜீரோன்னு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எத்தனை பேர் இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார். Because ஒரு நபருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணுறதை விட ஹாரோஸ்கோப்லேருந்து அவரை புரிய வச்சு இனி எப்படி இருக்குது, நீ என்ன பண்ணணுங்கிறத தெளிய வைக்கணும்.
ம் ம் ம்.
ரொம்ப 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 முக்கியமான சப்ஜெக்ட்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். நம்மளுடைய மனசே வந்து இப்போ சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரீடம் இல்லை, என்னால் வந்து ஓப்பனாக கேட்க முடியல எதையுமே அப்படின்னு அவங்களால மனசளவுலையும் வெளியில வரவே முடியாது. இது என்ன மாதிரியான அமைப்பாக இருக்கு?
அதுதான் சொல்கிறேன், மனசளவில் வெளியில் அவங்க உண்மையாக சொல்லப்போனால் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனுங்கிறதுக்குடைய ஸ்டேஜில் முன்னாடி முன்னாடி நிற்பாங்க.
நிற்பாங்க. ம்
நான் சொல்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு மன வேதனைகளும் மன நிம்மதியும், ரொம்ப மன நிம்மதியே இருக்காது அவங்களுக்கு.
ம்.
ஏன் இருக்காது? ஒரு கோலம் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, சார் காலையில் எழுந்துச்சு கோலம் போடணும்ல, குளிச்சு ரெடியாக அப்படியே உட்காந்துருப்பேன் சார், எதுக்குன்னே தெரியாது, அப்படியே உட்காந்துருப்பேன், அப்படியே உட்காந்துருப்பேன், குளிச்சு ரெடியாக உட்காந்துருப்பேன், காலையில் எழுந்திருவேன் அப்படியே உட்காந்துருப்பேன்.
ஆமாம். ம். ஆமாம். ம் ம்.
ஏன்னா மைண்டு வேலை செய்யலை, ஐ ஸ்டக் வித் சம்திங்.
வேலை செய்யலை.
எனக்கு வந்து ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டேன் நான் அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன் சார்.
ஓகே
வேலைக்கு போகிறேன், சிஸ்டம் முன்னாடி உட்காடுறேன், நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், சிஸ்டம் முன்னாடி உட்காடுறேன் சார். வீட்டில் அந்த காலையில் சண்டை ஞாபகம் வருது, ஒரு மெசேஜ், நான் வந்து என்னோடய பாஸ் கூட உட்காந்துருக்கேன்னு சொல்கிறேன், மெசேஜுக்கு மேலே மெசேஜ் பண்ணுறா, என்னால் முடியல அப்படிங்கிற வார்த்தை அப்படி அப்படி நின்று ஒரு நின்று ஃபுல் ஸ்டாப் வச்சு அப்படிங்கிறார்.
ஓகே
நீங்கள் இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஹாரோஸ்கோப் கேட்கும் பொழுதே இப்படி ஸ்டக்கானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஓகே.
நீங்கள் ஹாரோஸ்கோப் கேட்க வந்திருப்பாங்கம்மா, அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க, சொல்கிறது ஏறவே ஏறாது, வீட்டோட பிரச்சனை மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும்.
ஓடிட்டுருக்கோம்.
அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே நீங்கள் படாத பாடுபடுவீங்க.
ம் ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் லைஃப் லெசன்ஸாக நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கேன்.
அதை நான் அதை கிளாஸில் எடுக்கிறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஓகே. ம் ம்.
இந்த ஆன்லைன் கிளாஸ் இப்போ கூட ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறேன். 2 days free class. இது எல்லாத்துக்கும் மாறணும்னு சொல்லி தான் 2 days free class எடுக்கிறேன்.
ஓகே.
ஸோ 2 days ஒரு அறிமுக வகுப்பாக ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறேன்.
சரி.
அது வந்து ஜூம் கிளாஸாக.
ஓகே.
நிறையா பேருக்கு லைஃப்பில் வந்து இது சேஞ்ச் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இதில் தான் பண்ணுறாரு.
வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க, இதனால வாழ்க்கை வெறுமையாகி எதுக்குடா இந்த வாழ்க்கையை வாழறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை வந்து தோஷமா சாபமா சார்?
நீங்கள் இது எனக்கு என்ன சாபமோ தெரில, நான் பட்ட பிரச்சனைங்க இவ்வளோ யார் விட்ட சாபமோ தெரிலன்னு தான் சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
தோஷங்கள் இல்லை, சாபம்தான்.
சாபம்.
ஆமாம் ஆமாம். அதாவது தோஷம் வேற, சாபம் வேற. தோஷங்கிறது உங்களால் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருப்பாங்க. நீங்களே போய் ஒரு கோயிலுக்கு போவீங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடுவீங்க. சாபம் தான் என்னென்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகை பெண்கள் வந்து முனிவர்கிட்ட சாபம் வாங்கி நீங்கள் வந்து இதில் போய் சரவண பொய்கையில் போய் இருந்துட்டு இருக்காங்க. நெற்றியிலேருந்து சிவபெருமானுடைய நெற்றியிலேருந்து அந்த பொறி வந்து விழுந்ததுக்கப்புறம் தான் சாப விமோக்ஷனமாகணும் அப்படிங்கிற ஒரு கதையை பார்த்துருக்கோம்.
விமோக்ஷம்.
எத்தனை வருஷம் இருந்திருக்காங்க? 2.5 லட்சம் வருஷம் இருந்திருக்காங்களாம்.
ம்.
அப்போது அந்த காலகட்டத்துக்காக they want to wait.
Okay.
அப்போது இங்கே நீங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னா இது வந்து தோஷம்னா இமீடியட்டாக மகேஷ் ஐயர் மாதிரி யாரையாவது ஒருத்தர் பார்த்து சரி பண்ணிக்க முடியாது. ஆனால் சாபங்கள் மட்டும் பார்த்துட்டேன்னா அவங்க அதில் பட்டு திரிஞ்சு அப்படி தவிச்சு அப்படி வெளியில் வராங்க. சொல்லுவாங்கள்ல, எண்ணெய் கொப்பரையில் உள்ளே போட்டு எடுத்த மாதிரி இருக்குன்னுவாங்கல்ல, அதெல்லாம் நிறைய பேருக்கு.
ஓகே.
அம்மா நீங்கள் ஹாரோஸ்கோப் வர்றதுக்கு நான் தான் சொன்னேனே, ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு பேச முடியாமல் இருந்துட்டு இருப்பாங்க.
ம்.
They took phone appointment, பேச முடியாது, உட்காந்துட்டு இருப்பாங்க, பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க, அப்படியே பேசாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்த விஷயங்கள், பட் அவங்க கண்ணு பேசும், அது அவங்க கண்ணு சொல்ல வரும், என்கிட்ட ஏதோ ஒரு சப்ஜெக்டை கேட்குறாங்கன்னு எனக்கு தெரிய வருது, பட் என்னென்னா பேச முடியாது.
புரியுது. ம். தெரிய வருது.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்காமான்னா ஒன்றும் இல்லைங்க அப்படின்னுவாங்க. ஸோ அவங்கள மனசில் இருக்கிறத வெளிப்படுத்த முடியல, because கூட இருக்கிறவங்க முன்னாடி பேச முடியல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம்.
புரியுது.
நான் அது வந்து எப்படி சொல்கிறது, ப்ரமோஷனுக்கு ஒருத்தருக்கு அவ்வளோ திறமை இருக்குது.
ம்.
அவர் சொல்கிறாரு, சார் என்னோட திறமைகள் பார்த்தீங்கன்னா நல்லவனாக இருக்கிறது தான் சார் பெரிய பிரச்சனைன்னு.
பிரச்சனை
நல்லவனாக இருக்கவே கூடாது சார். ரஜினி சார் சொன்ன மாதிரி நல்லவராக இருக்கான், ரொம்ப நல்லவராக இருக்கவே கூடாது சார். என் ப்ரொமோஷன்ஸ் பாருங்கள் சார், எவ்வளோ அடி வாங்குது தெரியுமா சார், எனக்கு இருக்கிற திறமைக்கு நான் இன்னும் நல்லா போகலாம் சார். அதாவது அப்படி பேசும்போது அப்படி கண்ணில் அப்படி தண்ணி தேங்கி நின்றுச்சு அவர்கிட்ட.
நிற்கிது.
ஸோ இந்த மாதிரி நிறைய நபரை வந்து நம்மளால் பார்க்க முடியுது.
இப்போது சாப விமோச்சனம் அப்படின்னா இதுக்கு எதுவும் தீர்வு இருக்கா? இல்லை பிரசன்னத்தில் இதுக்கு என்ன தீர்வு இருக்கு?
நம்ம பிரசன்னம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு இதில் பெரிய தீர்வுகள்லாம் கிடச்சிருக்கு.
ம். இருக்கு.
அப்பா பெரிய தீர்வு கிடச்சிருக்கு.
ம்.
இப்போ இடையில ஒருத்தர் வந்து என்னை சந்திச்சார். அவர் வந்து இந்த வெளிநாட்டில் இருந்தவர். அப்புறம் வெளிநாட்டில் இருந்துட்டு திருப்பி இங்கே வந்தார்.
ம்.
இப்போ அவருடைய லைஃப் எப்படி போயின்னு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்னால் ஒரு பியூட்டிஃபுல் லைஃப்னு சொல்லலாம்.
சரி.
அவர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒர்க் பண்ணிட்டு இருந்து ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டின்ட்டார், பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிட்டு ஃபேமிலிலையும் ப்ராப்ளம், கம்பெனிலையும் ப்ராப்ளம் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து வெளியில் வரதே ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது.
சரி.
அந்த ஊரை விட்டு வரதே பெரிய தலைவலியாக இருந்தது.
ஓ.
அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் மாதிரி ஒன்று இது பண்ணி ஒரு பசுமாடு வச்சுட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக இப்போ வந்து அவரை இது பண்ணார்.
ம். ஓ.
அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சார் என் லைஃப் சேஞ்ச் ஆனதுக்கு ஒரே ஒரு மனிதர் தான் காரணம் அப்படின்னாரு.
ம்.
யார் அப்படின்னா அது வந்து நீங்கள் தான் அப்படின்னாரு என்கிட்ட.
ம்.
அவர் வந்து இப்போ ஒரு நிம்மதியோடைய ஒரு பெரிய நபராக பார்க்க முடியும். நீங்கள் ரொம்ப அழகாக அவளுடைய முந்திருந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்போ மாற்றிண்டு வேற மாதிரி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
நிச்சயம். ம்.
ரொம்ப நிம்மதியாக இருக்கார், ரொம்ப நிம்மதியாக இருக்கார். இப்போ இந்த ஆர்கானிக் இதெல்லாம் சேல் பண்ணி அதில் வர சொல்ப வருமானத்தை வச்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கார்.
பண்ணுறாரு. சூப்பர். சூப்பர். நம்ம வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் டிப்ரெஷன் ஒரு வார்த்தையை சொல்கிறோம், எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் ஆஸ்ட்ராலஜி ரீதியாக இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். உங்களுடைய இந்த வெளிநாட்டு பயணம் பற்றி சொல்லுங்கள். எங்கே அடுத்து போக போகிறீங்க?
அம்மா நிறையா பிரயாணம் வந்து இப்போது பிளான் பண்ணியிருக்கேம்மா. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நிறைய ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, நிறையா அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணோம்.
சரி,
மலேசியா வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கு மலேசியாவுக்கு போயிட்டு வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
யூரோப் தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க.
அடுத்தது யூரோப் போகிறேன்.
ஓகே.
யூரோப் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மலேசியா, யூரோப் ரெண்டுமே ஒரு நிகழ்ச்சிக்காக நான் வந்து
ஓகே.
போயிட்டு வர போகிறேன்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு பிளான் வந்து இப்போதைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் யூகே லண்டனுக்கு வந்து பிளானிங் வந்து இருந்துட்டுருக்கு.
ஓகே.
அதே மாதிரி யாத்திரைகளில் இது வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்.
சரி.
அதுக்கு நடுவில் பெங்களூர் அப்பாயின்மெண்ட் வேறு நிறையா இருக்குது.
இருக்கு. ம்.
பெங்களூரில் நிறையா பேர் கேட்டுருக்கா. கோயம்புத்தூரில் எக்கச்சக்கமான பேர் கேட்குறா.
ம்.
கோயம்புத்தூர்லேயும் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ இந்த 5 இடம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை 27 ஜூன் 27 அதில் வந்து பிளான் பண்ணியிருக்கு.
ம்.
இப்போ ஆறு படை வீடு போயிட்டு வந்தாங்க.
ஆ.
ரொம்ப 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 சந்தோஷம். அதில் ஒருத்தவங்க சொன்னாங்க, பேசாமல் சார் நான் உங்கள் ஸ்டாஃபாக சேர்ந்துடுறேன் சார்ன்ட்டாங்க.
சரி.
அவ்வளோ ஆனந்தமாக சொன்னாங்க. ஸோ பெரிய விஷயம் இல்லையா அது?
எப்போ வேணாலும் ட்ராவல் பண்ணலாம்.
பெரிய விஷயம். அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஆன்மீக சர்க்கிள் வந்து அவங்க விரும்புகிறாங்க.
எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயம்.
என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தேவைப்படுது.
அதுதான். ஸோ அதனால் இதுதான் என்னோடய ஸ்கெடியூலில் இருக்குது இப்போதைக்கு பிரயாணம் பண்ண வேண்டியது. ஃபஸ்ட்டு நிறையா ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ். நீங்கள் வேறு இந்த பிரசன்னத்துக்கு பிரசன்னத்துக்கு கேட்டு ரொம்ப வைரலாக போக ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்.
பிரசன்னத்துக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து இருந்துன்னு இருக்கு.
ம்.
ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும்.
ம். ம்.
அதுதான்.
பிரசன்னம்னா அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா ஃபோனில்?
நான் சரி, இப்போ நம்ம வந்து டேட் ஆஃப் பர்த் சொல்கிறோம் பாருங்கள்.
ம். ம். ம்.
எத்தனை பேருக்கு வந்து அந்த பிறந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது.
தெரியாது.
ஸோ அதுக்கு இந்த பிரசன்னம் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ரொம்பவுமே ஆப்டாக இருக்குது.
ம்.
அதுதான் அதில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று, இப்போ வந்து அப்பாயின்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ நான் ஒரே ஒரு அந்த கீழே இருக்கிற நம்பர் 9952306111ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ம்.
அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாவும் இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக போயின்னு இருக்கு.
போயிட்டுருக்கு.
அதுலேயே அப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இமீடியட் சீக்கிரம் சீக்கிரமாக அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ. சொல்லுங்க.
இன்றைக்கி உண்டான ராசி பலன் 30/5/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 16ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை இன்றைய தினம். இன்றைக்கி பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் நட்சத்திரம் திருவாத நட்சத்திரம் அதிகாலை 2:37 வரைக்கும். அப்போ இன்றைக்கி ஃபுல்லாக புனர்பூச நட்சத்திரம் இன்றைய தினத்துல இருந்துருக்கு, குருவுடைய நட்சத்திரம். இன்றைக்கி திதி அதிகாலை 3:28 வரைக்கும் திருத்தியை. அதுக்கப்புறம் இன்றைக்கி சதுர்த்தி. சதுர்த்தி பிள்ளையாருக்கு ரொம்ப சிறப்பு. பிள்ளையாருக்கு காலை வேளைகளில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு போய் நமஸ்கரணம் பண்ணுங்க. ஒரு 16 தோப்புக்காரணம் போடுங்க, பிரதட்சணம் பண்ணுங்க, அருகம்புல் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. வீட்டிலேயே பிள்ளையார் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமான்னு சொல்லி பிள்ளையாரை வேண்டிக்கோங்க. சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை 2:37 வரைக்கும் அனுஷம். அப்பாடா இன்னைக்கு முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள கேட்டைக்கு ஆரம்பம். இன்று முழுவதும் கேட்ட நட்சத்திரம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் வந்து இருந்துருக்கு. நல்ல நேரம் 9:30 to 10:30 நல்ல நேரம், 10:30 to 12 Rahu காலம், 3 to 4:30 யமகண்டம். இன்னைக்கு ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்தது. முன்னவனே ஆணை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே செற்பரனே செஞ்சடையான் சேகரனே நின்றால் சரணம் சரணம் சரணம்னு பிள்ளையாரை வேண்டிண்டு இன்றைய ராசி பலன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷராசி நண்பர்களுக்கு. மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி பிரயாணங்கள் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பேசுவேல் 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 பேசிகிட்டே இருப்பேன். அப்படி என்ன பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் மட்டும் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்கள் பாராட்டுதல்கள் வந்து குவியக்கூடிய தினமாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு பண வரவுகளை பற்றி நிறைய யோசிக்கிறது மட்டும் இல்லை, சம்பாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இதுல எனக்கு என்ன பிரயோஜனம், இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம், இதெல்லாம் நான் பட்ட அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அடேங்க அப்பா, அது சொல்லி மாளாது. ஏன்னா அதனால தான் இப்போல்லாம் கட் அண்ட் ரைட்டாக வந்து நான் இருந்துன்னு இருக்கேன். இதனால் எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதுல யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பேன். கண்டிப்பாக சம்பாதிப்பேன், மிகப்பெரிய நபர்களை சந்திப்பேன். உங்களுடைய தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், வேறு எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு நிறைய நபர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புது புது ஐடியாஸ் எல்லாம் தோணும். சில பேர் அப்படியே ரொம்ப அப்படியே ஸ்டக்காகி உட்காந்துருப்பாங்க. டிபெண்ட்ஸ் தேர் ஹாரோஸ்கோப், அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில பேர் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப அப்படியே காமாக இருப்பாங்க. இன்றைக்கி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஒரு 4 பேர் பேசினா இரிட்டேட் ஆகிற மாதிரி இன்றைய தினத்தில் தோணும். பட் பரவாயில்ல, இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிப்பீங்க. இன்றைய தினத்தில் பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு. ஆனால் விரயத்தில் கவனமாக இருக்கணும். அவசியம் அனாவசியம் பார்த்துண்டு விரயம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி தினம் செலவுகள் உண்டு. இதில் வீண் செலவு பண்ணிடக்கூடாது. இதில் என்ன டிரான்ஸ்போர்ட்டுக்காக செலவு பண்ணுறது தப்பு கிடையாது, இன்சூரன்ஸுக்காக செலவு பண்ணுறது தப்பு, தங்கத்துக்காக செலவு பண்ணுறது, படிப்புக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கிறவ வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் பெருமாள் வழிபாடு, வேங்கடநாத சுவாமி வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு லாபம் உண்டுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்த காரியம் வெற்றி அடையும். சார் எங்கே சார் பிரச்சனை மேலே பிரச்சனை, ஒன்று விட்டா ஒன்று, ஒன்று விட்டா ஒன்று. பட் இன்னைக்கு அந்த மாதிரி இருக்காது. இன்றைய தினத்தில் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு காரியம் வெற்றி அடையும். யாரோ ஒருத்தர் மூலமாக தடங்கள் வந்தது அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவர்கள் மூலமாக பிரச்சனை வரும்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நபர்களை சந்திப்பீங்க. வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. யாருனால பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுண்டு அவளை ஒதுக்கி நீங்கள் சரியான வேலைகளை எடுத்து செய்வீங்க. கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. தோல் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அப்பா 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 4-5 நாளாக அந்த பிரச்சனை தீர்ந்தது, இப்போ மனசளவில் நிம்மதியாக இருக்கேங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை. உண்மையை சொல்கிறேன்னு எல்லாத்தையும் சொல்லி திருப்பி கெட்ட பேர் வாங்கிக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக பார்த்து செயல்படுத்துறது நல்லது. அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பப்ளிக் ஸ்பீக்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு விஷயத்தில் முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவங்க டிசிஷன் மேக்கிங்கில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல காரியம் தோணும், ஆனால் செயல்படுத்த முடியாது. ஏன்னா இன்றைய தின நட்சத்திரம் அப்படி. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பிரயாணத்தை தவிர்த்துங்க. முடியாத காரியத்தை செய்ய வேண்டாம். காசிப்ஸ் வேண்டாம், மற்றவங்களை பற்றி பேச வேண்டாம், கோச்சுக்க வேண்டாம், சண்டை போட வேண்டாம். கொஞ்சம் இயல்பாக போயிடுறது நல்லது. மனதில் ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் இருந்தால் கொஞ்சம் நேரம் அப்படியே சாமிகிட்ட உட்காந்து, இல்லை பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்புகள் இருக்காது. அடுத்தது தனுர் ராசி நண்பர்களுக்கு பணவரவுகள் கூடி வரும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். திருமண காரியமெல்லாம் ஜோ ஜோன்னு நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் இருந்துட்டு இருக்கு. பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், ஒரு புரிதல், ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது, அவ தெரிஞ்சுக்கிறது, யார் நல்லவா யார் கெட்டவா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா ராகவேந்திர வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸ்வீட் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய தினத்துல எதிர்பார்த்த ஒரு நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இது நடக்கலை அது நடக்கலைன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிடும். யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டேன். அது அப்படியே அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். நினைச்ச காரியம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். அப்பப்போ கோபம் வரும், வெளியில காட்டிக்கவே மாட்டேன். தோல் சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமா இருக்கணும். சொந்த பந்தங்கள்ல நம்ம ஒன்று சொன்னா இவ ஒன்று சொல்லிட்டு இருக்காளேங்கிற மாதிரி ஒரு இரிட்டேஷன் தான் இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அது வீடியோ போட்டு பார்க்கும்போது சிரிப்பு வரும் பார்த்தல, அந்த மாதிரி இன்றைய தினத்துல சில காரியங்கள்லாம் நடக்கும். சில நேரம் சந்தோஷம், கோபம், துக்கம், அழு எல்லாமே இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். நவரசமும் இன்றைய தினத்துல இருக்கும். அதுக்கப்புறம் மாறிடும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துல அனுகூல்யம் தர்றதுக்கு உண்டான அற்புதமான வழிபாடு குலதெய்வ வழிபாடு. மீன ராசி நண்பர்களுக்கு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், பொருள் சேர்க்கணும், ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், புதுசாக படிக்கணும், புதுசாக தெரிஞ்சுக்கணும், புது விஷயத்தை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் எண்ணங்களும் இன்றைய தினத்தில் தோணும். விரயங்கள் அப்பப்போ மனசில் அப்படியே காசு இருந்தால் ஒரே முகம் பார்த்தோம்னா உங்களுக்கு அட்டாட்டாட்டாட்டா பொலிவாக இருக்கும். காசு இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். யாரையும் நம்பி எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியல, நம்மளே இறங்கி செஞ்சால் தான் எல்லா காரியம் வெற்றி பெறுறது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா சுவாமிநாத சுவாமி, முருகப்பெருமானை வழிபடுவது விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு.
இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார்.